நான் என்ன நினச்சிக்கிறாங்கன்னா, வசதியாகவும் நான் காசும் வாங்கின்னு சொல்லி கொடுக்கறதுனால வெறும் வியாபார நோக்கத்தில் பண்ணுகிறேன்னு நினச்சிக்கிறாங்க. கிடையாது, நான் பொய் சொல்லலை, எனக்கு கடவுள் தெரியும், அது எப்படி தான் இருக்குதே, அனாதியாக தான் இருக்குது. ஏன் நான் சொல்கிறது சரின்னு சொல்கிறதுக்கு நீங்கள் அனுபவித்து பார்த்துக்கலாம். அனுபவிச்சுங்க இருக்கிறாங்க. இவர் தான் அவர் தான்லாம் இல்லை, நிறைய பேர். நீங்களும் கூட என்ன பண்ணலாம், அதை அனுபவிச்சு எல்லாராலையும் என்ன பண்ண முடியும், அந்த அனாதியை உணர முடியும். அதுக்கு தான் 10வது வாரத்தில் சொல்கிற பிறவி பெருங்கடல் நீந்துவார் நீந்தார் இறைவனடி சேராதார். திருக்குறள் 10ஆ இருக்கலாம், பல காலங்களில் அது வாழ்ந்தாலும் இன்னும் பல காலங்கள் அது வாழும். ஏன்னா ஆழமான உண்மையில் அது சொல்லி வச்சிருக்குது, அதிலே சொல்லி வச்சுக்கிறான். கற்றதுனால் ஆய பயனன்கொள் வாளறிவான், இங்கெல்லாம் விட்டு உள்ளே போய் சொல்லி வச்சுக்கிறான். கற்க கசட, கற்க வேண்டியது மனிதனுக்கு அவசியம் இல்லை, ஆனால் கற்கணும். ஏன்னா சமூகத்தில் நீங்கள் ஊடாடும் போது, சமூகத்தோடு புழங்கும்போது அவன் எதிர்பார்க்குற விதத்தில் நீங்கள் நடந்துக்கணும். அதில் எதனா கசடு இருக்கும், அது இல்லாமல் கற்றுக்கோன்றார். கசடு எப்போவுமே கற்றுக்கினா இருக்கும். என்ன பண்ணா கசடு நீக்கி தெளிவாகவே சொல்லிடுறாங்க. களிம்பரித்தான் நந்தி. இந்த ஈயம் தாரெல்லாம் பூசிட்டு மேலே ஒரு புளியை கொஞ்ச நேரம் போட்டுட்டு அவன்மா என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த பாத்திரத்தை அந்த கழுவி எடுப்பாங்க. ஒரு மக்கு மாதிரி ஒரு பொருள் இருக்கும், அது போட்டு அந்த பாத்திரத்து மேலே போட்டு என்ன பண்ணுவாங்க, சுத்தம் பண்ணுவாங்க. ஒரு பாத்திரத்தை கழுவணுன்னா அது மேலே டஸ்ட்டை போடணும். தேங்காய் நாரோ இல்லை வாழ்த்தூளோ இல்லை புளியோ இல்லை சஃபினா, இது இப்போ நிறைய பொருளுங்கள்லாம் வந்துச்சு. அதெல்லாம் என்ன சாப்பிட்ற பொருளாக என்ன, அதை போட்டு தான் என்ன பண்ண, அதை கழுவணும். கழுவுறதுக்கான பொருள். இப்போ கழுவும் போது அதையும் சேர்த்து என்ன பண்ண முடியும், நம்ம போட்டு குளிக்கிறோம். அப்போல்லாம் சேறு போட்டே குளிப்பாங்க. சேரை போட்டால் ஆயிலெலாம் அதில் ஊறி வந்துடும். குளிக்கும் போது அதுவும் சேர்ந்தே போயிடும். அந்த மாதிரி கசடு இருக்கும். கற்றுக்கிறதுல என்ன இருக்கும், கற்றுக்கிறதுனாவே கசடு வச்சு தான் கற்றுற முடியும். இல்லைன்னா என்ன பண்ண முடியாது, கற்றுக் கொடுக்க முடியாது. ஆனால் அந்த கசடை நீக்கி படிக்க வேண்டியது, புரிஞ்சிக்க வேண்டியது யாருக்கு இருக்குது, உன் கையில் தான் இருக்குது. அப்போது அனாதினா நீங்கள் தெளிவாக புரிஞ்சு வச்சுன்னா அனாதி ஆக்கக்கூடாது. அனாதினா நீங்கள் தெய்வம் அது வேறு, அதை கடவுளாக்க கூடாது. கடவுளுன்ற பதம் அனாதிக்கு நேர்பதம். ஆனால் அதை புரிஞ்சுக்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குதுன்னா அதுதான் பார்க்கணுமே தவிர, நீங்கள் தெய்வத்தையும் கடவுளையும் ஒன்றாக்கி எவ்வளோ பேர் சொல்ல, எல்லா முட்டாளுங்களும் சுற்றி சுற்றி கடவுள் தெய்வம் ஒன்றுனே பேசிங்கிறான். நிறைய முட்டா பசங்க இன்னும் கூட பார்க்குறேன், எல்லாரையும் முட்டாள். ஆமாம் பின்ன புரிஞ்சிக்கவே மாட்டேன்றா, மாற்றிக்கணும்ல. அட்லீஸ்ட் நீங்கள் என்னாச்சும் கமெண்ட்ல எழுதணும்ல, டே இது தெரியாமல் பேசிங்கிறீங்கன்ட்டு எழுதணுமா இல்லை? உங்களுக்கு புரியுதா நான் பேசுறது? கடவுள் வேறு தெய்வம் வேறு புரியுதா? ஏன் எல்லாருக்கும் புரிய மாட்டேங்குது? ஏன் இன்னும் பேசிக்கிறானுங்க? அந்த மாதிரி பேசுகிற பேச்சு கேட்காதீங்க. அவன் என்ன வந்துக்கிறான் சொம்மனா பேசுவான். உன் கடவுள் வேறு என் கடவுள் வேற இருக்கும்.